புடிச்சிட்டாருப்பா ஐயா பழனிசாமி, கட்டியா புடிச்சிட்டார். இனிமே ஐயா பழனிசாமிய எவனும் எதுவும் செய்ய முடியாது. இவ்வளவு ஏன் ஐயா பழனிசாமியோட பர்மிஷன் இல்லாம மோடி ஐயா கூட முடி கூட அசைய முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்க புடிச்சிட்டார். பாசகவோட காலை அப்படியே கட்டி புடிச்சிட்டாருன்னா பார்த்துக்கங்களேன். அதை பார்க்குறப்ப கிட்டத்தட்ட எப்படி இருந்துச்சுன்னா, இந்த சந்தானம் சிங்கம் படத்துல பண்ணுவாப்புல இல்ல, பரம மண்டலத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே அப்படின்னு சொல்லி இறுக்கி பிடிச்சி பாப்புல இல்ல, வேணாம் வேணாம்.
பரம மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும்.
அதே மாதிரி பாசக மண்டலத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே அப்படின்னு சொல்லி பகிரங்கமா பிடிச்சிருக்காப்புலன்னா பார்த்துக்கங்களேன். ஆனா ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார் பாருங்க, உண்மையிலேயே என்னைய இல்லை Jayalalithaa அம்மாவுக்கே செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்கும். உண்மை. AIADMK இன்னைக்கு நல்லா இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் ஐயா தான். ஐயா மோடி மட்டும் இல்லை அப்படின்னா AIADMK இந்நேரத்துக்கு பேதிமுகவா மாறி இருக்கும், கழிஞ்சு கடந்திருக்கும். அதுலயும் ஒரு குரலை வேற இடையில வந்து கோத்து விட்டாருப்பா. நண்டு பிடிப்பது நன்றன்று, நண்டு கிடைக்காவிடில் வண்டு பிடிப்பது நன்று. ஐயாவுக்காகவே எழுதுற குரல் மாதிரி இருக்குல்ல. ஐயா திடீர்னு இப்படி வந்து படுத்ததுக்கான காரணம் என்ன? ஐயா படுத்ததை பார்த்துட்டு இவங்க ஐயாவுக்கு எடுத்தது என்ன உள்ளுக்குள்ள இருந்து பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. ஐயா Edappadi Palaniswami அந்த இடைவிடாத அந்த சுற்றுப்பயணம், தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போமா, அதை எக்காரணம் முதற்கொண்டு நான் ரத்து பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் ஐயா கிளம்புனார். இப்போ திடீர்னு அந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டார். ரத்து பண்ணிட்டு ஐயா டெல்லிக்கு உடனடியாக கிளம்பி போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. அது ஏன் திடீர்னு இப்போ ரத்து பண்ணக்கூடிய, அதுக்கு அவர் காரணம் சொல்றாரு, மழை வரும்னாங்க, அந்த மழை வர்றதுனால நான் அந்த என்னோட பயணத்தை நான் ரத்து பண்ணிட்டேன். அதுக்கு இவங்க கண்ணு காது மூக்கு இதெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் பயந்தவன்லாம் கிடையாது, என்னைய எவனாச்சும் பயமுறுத்த முடியுமா? நான் அடிபணிஞ்சு போறவனா AIADMK காரன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்மக்கிட்ட வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு எந்த ஆங்கிளில் படுத்து கிடந்தாப்புலன்னு தெரியும்.
இல்லை, அது வேற டிபார்ட்மெண்ட் இல்லையா, அவசர அவசரமாக அங்கே போயிருக்கு. ஏற்கனவே AIADMK கூட்டணியை பேசணும், உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி அங்கே சொல்கிறப்ப ஐயா இதெல்லாம் கேள்விப்பட்டது. நான் கிளம்பி வந்தேன்னா என்னைய ஊருக்குள்ள ஒரு பயம் மதிக்க மாட்டேன், அப்புறம் என்னைய மதிக்கிறேன்னா அப்புறம் நீங்கள் என் கூட கூட்டணி வச்சு உங்களுக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பெரிய மனசு பண்ணி நீங்களே வந்து பேசி முடிச்சிட்டீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும். கண்டிப்பாக நான் அந்த இடத்துல ஒரு வார்த்தை பேச மாட்டேன், நீங்கள் என்ன பேசினாலும் அமுக்குனாப்புல உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள வச்சு அதை பேசி எல்லாம் முடிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ ஐயா கிளம்பி அங்கே போயிருக்காரு. எதுக்குன்னா சிபிஆர் ஐயாவோட அந்த தேநீர் விருந்து ஒரு காரணம் வேணும் இல்லையா? திடீர்னு ஒன்றுமே இல்லாமல் இதுக்கு முன்னாடி போனப்போ தான் கண்டுபிடிச்சி போடுறாங்கல்ல, 8 கார் மாறி போன Edappadi Palaniswamiட்டாங்கல்ல, பார்த்தோமே சலக்கு புழக்குன்னு எங்கேயா, அதுவும் ராவோட ராவா போனாங்க. அதுக்கான இனிமே ஏன்னா இந்த டைமில் அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றதுனால ஒரு டீசெண்டான காரணம், துணை குடியரசுத் தலைவரோட டீ பார்ட்டி கூட்டி போனாங்க. அங்கேயும் ஜெகஜோதியை போச்சு. இப்போ அங்கே ஐயா அமித்ஷாவோட பேசுது. சரி, அமித்ஷாவோட பேச போறீங்களா, அங்கே ஏதாச்சும் உங்களுக்கு இது இருக்கா, அதாவது உள்கட்சி பூசலை பற்றி ஏதாச்சும் நீங்கள் பேச போறீங்களா? ஏற்கனவே இந்த கேள்வியெல்லாம் ஐயா கிட்ட கேட்டிருக்காங்க. என்னங்க உங்கள் கட்சியில் ஆள் ஆளுக்கு வந்து நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, என் கட்சியில் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், என் யோசனை நான் தான் முடிவெடுப்பேன், இது என் கட்சி, எனக்கு எவனும் யோசனையெல்லாம் சொல்ல வேண்டாம், எவனுக்கு பயந்துக்கிட்டெல்லாம் நான் கிடையாது, இதை சொன்னாங்க சார். ஆனால் இன்னைக்கு அதே வாய் என்ன தெரியுமா சொல்லுது? இன்னொன்று, இங்கே AIADMK அம்மா போனதுக்கு அப்புறம், அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அதிமுகவை ஆள் ஆளுக்கு கபலீகரம் பண்ண பார்த்தாங்க. அதுலேருந்து காப்பாற்றி கொடுத்தது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அது வேற யாரும் இல்லை, மேலே இருக்கிறவங்க தான். இந்த இவர் பயில்வான் ரங்கநாதன் மாதிரியே எல்லாம் மேலே இருக்கவன் தான் பார்த்துக்கிட்டான். அவன் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன பயன்றேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா ஒப்புதல் வாக்கு மூலம் இது. இது வரைக்கும் இல்லை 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 இல்லைன்னாரு பத்தியலா, இன்னைக்கு அவங்களால தான் எல்லாமே நடந்தது. நான் முதல்வராக இருந்ததுக்கு காரணமும் அவங்க தான், இன்னைக்கு நான் அதிமுகவுக்கு தலைவராக இருக்கிறதுக்கு காரணமும் அவங்க தான். அவங்க இல்லைன்னா நான் AIADMK இல்லைன்னு இல்லை, நான் அதிமுகவிலேயே இல்லை. இதுதான் அவரோட பாயிண்ட். எழுதி சாசனமே கொடுத்துட்டாப்புல. அதான் இதுக்கு முன்னாடி ஒளிவு மறைவா வந்து எடுத்து கொடுத்துருந்தவங்க இன்னைக்கு ஓப்பனா ஆமாண்டா அவங்க இல்லைன்னா இந்நேரம் என்னால் இங்கே நின்று பேச முடியாதுடா, நான் பேசுறதுக்கு காரணம் அவங்க அம்மா இல்லையா ஐயாவா. AIADMK இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் Jayalalithaa அம்மால அம்மா ஐயா மோடி. அந்த அம்மா பேசுச்சு 2016 தான் பேசுச்சுன்னு நினைக்கிறேன், 14 16.
மோடியா லேடியா 14 சட்டமன்ற தேர்தல், மோடியா லேடியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அடிச்சு கிளப்பி விட்டார். தெரிச்சு ஓடினாங்க எல்லாரும், இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஓடினாங்க. அதுக்கப்புறம் 2016 ஒரு பயம் உள்ள வரக்கூடாது, அந்த அம்மா மட்டும் இருந்திருந்துருக்கணும். ஒருவேளை அந்த அம்மா இருந்திருந்தா, இந்நேரத்துக்கு ஐயா Edappadi Palaniswami யாருன்றது யாருக்குமே தெரிஞ்சிருக்காதுன்னு வைக்கல. இருந்திருந்தா இந்நேரத்துக்கு மோடி ஐயாவை ஒரு வழி ஆக்கியிருப்பாங்க, சொல்ல முடியாது. அதிமுக திமுகவும் சேர்ந்தே ஒரு வழி பண்ணியிருக்குன்னா பார்த்துக்கங்களேன், நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஐயா எடப்பாடிக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆப்போசிட்டா ஐயா எடப்பாடியையும் ஸ்டாலினையும் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சில நேரத்தில் ஐயா எடப்பாடியையும் உதயநிதியையும் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் எடப்பாடியையும் விஜயையும் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான போட்டி, ஒரிஜினல் போட்டி ஐயா எடப்பாடிக்கும் ஐயா ஜி.கே. வாசனுக்கும். யாரு காலை இறுக்கி பிடிச்சிக்கிறது, அதுல என்ன எவ்வளவு எண்ணெய் ஊத்திருந்தாலும் வழுக்காம கிரிப்பா எவன் பிடிக்கிறான்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டி போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன். இதுல இன்னொரு வார்த்தை வேற ஒன்று சொன்னாப்புல, தன்மானம். தன்மானத்தை விட்டு எனக்கு வந்து அதாவது அதை கொடுத்துட்டேன், வேற எதுவும் எனக்கு வேணும் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு எதுவுமே எனக்கு வேண்டாம்டா, தன்மானம் மட்டுமே முக்கியம். மான தமிழன் டேபிளுக்கு கீழே குனிஞ்சு போகும்போது தன்மானம் பார்த்த கிலோ கணக்கில் இருந்துச்சு, பார்த்த டன் கணக்கில், சாரி கிலோவில் இல்லை டன் கணக்கில் இருந்தது. தன்மானத்தை பற்றியெல்லாம் நீங்கள் பேசலாமா சார்? எவ்வளோ தூரம் இப்போ கூட எவ்வளோ தூரம் மானங்கட்டு போயிட்டு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்க வேண்டியதா இருக்குன்னு மனசுக்குள்ளே எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கு அவருக்கு. இதெல்லாம் வச்சுட்டு வெளியில் பேசுறதுனா சாதாரணமாக. அதே மாதிரி நன்றி மறப்பது, சிரிக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த அதிமுகவும் உள்தாப்பா போட்டு சிரிக்காது, நன்றி மறக்க மாட்டார். அப்படின்னா சின்னம்மா வாட்சிங் இல்லை, அதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும் சார். சின்னம்மா வாட்சிங், டிடிவி வாட்சிங், ஓபிஎஸ் வாட்சிங், ஆல் ஐஸ் ஆன் பழனிசாமி. அதனால இன்னொரு முறை இப்படிலாம் பேசாதீங்க. உங்க சுய ரூபம் என்ன, அந்த இடத்த வந்து பிடிச்சிக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு தூரம் இறங்கி போவீங்க. கட்சியை கபலீகரம் பண்ணாம காப்பாத்தினாங்க. அவங்க காப்பாத்துனதே கபலீகரம் பண்றதுக்கு தானே. 2026க்கு அப்புறம் பார்ப்போமே யார் கையில கட்சி இருக்கு, முதல்ல கட்சி இருக்குதான்னு பார்ப்போம். இதே நிலைமை போணுச்சுன்னா துண்டு மட்டும்தான் அவங்களோட தான் இருக்கும். மற்றபடி இருக்கிற எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருப்பாங்க. இந்நேரத்துக்கு அதுவே நடந்திருக்கணும். அதுக்காகத்தானே இப்போ போகிறது. இப்போ போகிறது முக்கியமான ஒரு விஷயமா தான் போகிறாங்களா. அதாவது AIADMK பாசக கூட்டணி அந்த இது அண்டர்ஸ்டாண்டிங்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இடையில சில பேர் கோக்கமாக்கு இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பதவியில் இல்லைனாலும் பாடா படுத்துறாங்க. என்னென்ன தேவையில்லாத, ஏன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் அவங்கள நீங்கள் வந்து பேக்கப் பண்ணுறது தான். அதனால் அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சீங்கன்னா, நாம் இந்த இடத்துல கண்டித்து வச்சிங்கன்னா நாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். இல்லாட்டி உள்ளுக்குள்ளேயே அடி வாங்க முடியலையே, அப்புறம் வெளியில் போயிட்டு வர எப்படி அடி வாங்குறது அப்படின்ற மாதிரிலாம் அதை சரி கட்டுறதுக்காகத்தான் போயிருக்காரே தவிர, கேட்டால் தமிழ்நாட்டு மக்களோட நலனுக்காக பேச போகிற கேட்டால் சொல்லுவாப்புல. இது மட்டும் இல்லாமல் நயினார் என்ன, அதிமுகவில் மட்டும்தான் சரணாயம் இருக்குது, AIADMK போய் திமுக பார்க்குது, இது அமித்ஷா பார்க்குது, திமுக ஏன் போயிட்டு அமித்ஷா பார்க்க, எதுக்கு பார்க்க, நாங்கள் தான் வர்றன்றவ, நீங்கள் தான் வேணான்றிய, நாங்கள் வந்தால் காசு கேட்பா, எங்களுக்கு சேர வேண்டிய காசை கொடுறாம்போ, கொடுக்க வேண்டிய காசை கொடுறாம்போ, நிலுவையில் இருக்க காசை கொடுறாம்போ, ஏன்டா இப்படி பாடா படுத்துறம்போ, அதெல்லாம் உங்களால் தாங்கிக்க முடியுமா? அதனால தான் திமுக பார்க்கவே இல்லை, வேறு எதுவும் இல்லை. அப்புறம் இன்னும் நிறையா விஷயங்கள் சொன்னாங்க ஐயா எடப்பாடியார். அவரோட அந்த எழுச்சி பயணம் 10 நாள் கழிச்சு மறுபடியும் அந்த பயணம் வந்தாருன்னா கேளுங்க, அமித்ஷாட்ட போயிட்டு அப்படி என்னதான் பேசுனீங்க? இப்போ சிபிஆரை நீங்கள் போயிட்டு பார்க்கல அப்படின்னா அவர் துணை குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன்னு சொன்னாரா? இல்லை நீங்கள் போய் பார்த்து ஆசீர்வாதமாக அப்படிலாம் பண்ணாதான் உண்டா? ஆனால் சிபிஆர் போகிற மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்சு வேலுமணியை தானே கூப்பிட்டு பாப்புல, எதுக்கு ஐயாவை கூப்பிட்டாப்புல தெரியல. பல கணக்குகள் இருக்குது. ஐயாவோட கணக்கு ஏதாச்சும் ஒரு வழியாக இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.